சொன்ன வாக்க காப்பாத்தணுமா வேண்டாமா? தோண்ட தோழி உதறி தோல்ல போட்டு கிளம்பிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதை பத்தி கவலையே படலையே. துரோக சரித்திரத்துக்கு சொந்தக்காரர் பச்சையா சொன்னா அதான். அவருடைய ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவரு சொன்னதுபடி நடந்திருக்காரான்னு பாருங்க, நடக்கவே மாட்டார். அவ்வளவுதையும் பண்ணிட்டு இப்ப வந்து அவருக்கு வந்து ரெட்டையில போகுது சார். இன்னொரு ஒரு அணி வந்து நின்றுட்டு இல்ல நாங்க தான் உண்மையான எடப்பாடி செங்கோட்டையனே வச்சிருக்கீங்களா, அவரு கேட்பாரு, நான் தான் உண்மையான அதிமுகன்னு கேட்பாரு சார். கேட்டா தேர்தல் கமிஷன் என்ன முடிவு எடுக்கும்? ரெண்டு பேருக்கும் அந்த சின்னத்தை கொடுக்காது. இதான் நடைமுறையில வச்சிருக்காங்க. கோர்ட்ல போய் நிக்கிறது வேற கதை, மக்கள்கிட்ட போய் நிக்க போறாங்க, சின்ன முடக்க போடும். இவரை நம்பி போறது எத்தனை பேர்னு பாருங்க. 4 பேரு கூட இவருக்கு பின்னாடி போக மாட்டாங்க. மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார். 2% 1.5% ஓட்டை வாங்கி அசிங்கப்பட்டு அதுக்கு பிறகு இவரு அரசியலுக்கே என்ன வந்து லாய்க்கில்லாத ஆளுங்கிற மாதிரி வந்து நிற்கும். அன்னைக்கு அமித்ஷா கொடுத்த அந்த இதை வந்து ஏத்துக்கல. அவங்களும் கூட்டணியில இருக்கட்டும், நீங்களே இருங்க அவங்களும் இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம்னு சொன்னதை ஏத்துக்கல. அதுலதான் வந்து நீங்க ஒரு பெரிய அந்த பாப்புலரான ஒரு டயலாக் ஒண்ணு ஓடிச்சது, குருமூர்த்தி சொன்ன டயலாக். அதாவது வீடு பத்தி எரியும் போது சாக்கடை தண்ணியா இருந்தாருன்னா கோழி ஊத்தி அணைக்க வேண்டியதுதானேன்னு சொன்னது. அப்புறம் தினகரன் கோவப்பட்டாரு, அது பெரிய சர்ச்சையாச்சு. இவரு ஒத்துக்கல. இப்போ குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னவா இருக்கும்? திமுக வந்து ஆட்சியை விட்டு இந்த மாதிரி மோசமான நாசக்கார ஆட்சியை வந்து கண்டிப்பா நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது தான் ஒரே ஒற்றை கொள்கையா இருக்கும் இது. அதனால இது பலமான ஒரு கூட்டணியா தான் மக்கள்கிட்ட போய் சேரப்போகுது. என்னுடைய கணிப்புப்படி மறுபடியும் நான் இதே சீட்ல உட்கார்ந்து சொல்றேன், கடைசி நேரத்துல பாருங்க, நாம் தமிழர் கூட வந்து அந்த கூட்டணியில இடம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் சின்னப்ப கணேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வாங்க. அதுக்கு பிறகும் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு அவருடைய நரித்தனத்தை விடல, கைவிடல. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்துச்சு. EVKS Elangovan வந்து காங்கிரஸ்ல நின்று அந்த தேர்தல் அது. அதுல வந்து ஓபிஎஸ் இதுவும் வேணும், அவரும் கையெழுத்து போட்டாதான் ரெட்டை இலை சின்னம் இவங்களுக்கு கிடைக்கும். ஓபிஎஸ் கிட்ட ஓ பன்னீர்செல்வம் கிட்ட எடப்பாடி பழனிசாமி பேச முடியாத சூழ்நிலைக்கு விரிஞ்சாச்சு, பிரிவு வந்துட்டு இவங்களுக்குள்ளால. நேரே என்ன பண்ணாரு, அண்ணாமலை கிட்ட பேசினார். பேசி நீங்க எப்படியாவது அவரை வாபாஸ் கையெழுத்து போட சொல்லுங்க, அவர் வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் அவருக்கு சார்பில் அவரை. அப்ப கையெழுத்து தான் முக்கியம். அதுல கையெழுத்தை போட வச்சு ரெட்டை இலை சின்னத்தை வாங்கிட்டாங்க. டிடிவி தினகரனை வாபஸ் வாங்க சொல்லுங்க, அவர் நின்னாருன்னா அது 2000 4000 ஓட்டுனாலும் அது இழப்பு தான், அதனால அவரே வாபஸ். அதையும் அண்ணாமலையே செய்துட்டாரு. என்ன கண்டிஷன் போட்டாரு அண்ணாமலை, இதை நீங்க வந்து அவங்க எல்லாம் ஒண்ணு சேருங்கன்னு சொன்னார். அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேருங்க, ஒருங்கிணைஞ்சு செயல்படுங்க. இதுதான் பிரதமர் மோடியும் விரும்புறாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் விரும்புறாரு. அதனால ஒண்ணு சேர்ந்துருங்கன்னு சொன்னதுக்கு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு சொன்ன உத்தரவாதம் என்ன தெரியுமா? இந்த இடைத்தேர்தல் முடிஞ்சிடட்டும், முடிஞ்ச உடனே நம்ம அதை சரி பண்ணிடலாம், பேசிக்கிடலாம், அதை பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா உத்தரவாதத்தையும் அண்ணாமலையை கொடுத்துக்கிட்டு அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு அவர் தோத்து போயிட்டார். வெற்றி தோல்விங்கிறது ரெண்டாவது விஷயம். சொன்ன வாக்கை காப்பாத்தணுமா வேண்டாமா? தோண்ட தோழி உதறி தோல்ல போட்டு கிளம்பிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதை பத்தி கவலையே படலையே.
துரோக சரித்திரத்துக்கு சொந்தக்காரர் பச்சையா சொன்னா அதான். அவருடைய ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவரு சொன்னதுபடி நடந்திருக்காரான்னு பாருங்க, நடக்கவே மாட்டார். அவ்வளவுதையும் பண்ணிட்டு இப்ப வந்து அவருக்கு வந்து ரெட்டையில போகுது சார். அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து இவரை வந்து சுமந்து கொண்டு போய் முதலமைச்சர் ஆகணும்னா எப்படி அவர் வருவாரு? முக்கியமான விஷயம், ரெட்டை இலை இப்ப போக போகுது. தேர்தல் கமிஷன்ல இந்த விஷயத்துல நாங்க தலைப்பட மாட்டோம்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியாச்சு.
ம்.
அப்ப ரெட்டை இலையில, அதாவது ஒரு கட்சியினுடைய சின்னம் சம்பந்தமாக பிரச்சனை வந்துச்சுன்னா அதை முடிவு பண்ண வேண்டியது தேர்தல் கமிஷன். ஒரு பாயிண்ட் அங்க முடிஞ்சு போச்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமி ரெட்டையில எங்களுக்கு தான், நாங்க தான் அதிகாரப்பூர்வமான அதிமுகன்னு சொல்லுவாரு. இன்னொரு ஒரு அணி வந்து நின்றுட்டு இல்ல நாங்க தான் உண்மையான எடப்பாடி செங்கோட்டையனே வச்சுருங்களா, அவரு கேட்பாரு நான் தான் உண்மையான அதிமுகன்னு கேட்பாரு சார். கேட்டா தேர்தல் கமிஷன் என்ன முடிவு எடுக்கும்? ரெண்டு பேருக்கும் அந்த சின்னத்தை கொடுக்காது. இதான் நடைமுறையில வச்சிருக்காங்க. அது ஏன்னா இதை வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். யாரு உண்மையான அதிமுகங்கிறத தேர்தல் கமிஷன் முடிவு பண்ண முடியாது. சின்னத்தை யாருக்கு ஒதுக்குறங்கிறத தான் அவங்க முடிவு பண்ணலான்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு.
இல்ல, செங்கோட்டையன் அந்த அளவுக்கு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆளா
யாரு கேட்ட இருக்கு, அவர் வந்து அவர் தான் இருக்கக்கூடியதுல மூத்த நிர்வாகி அதிமுக.
சார்? மூத்த நிர்வாகி சார். பொதுச் செயலாளர் யாரு? எதிர்கட்சி தலைவர் யாரு
எது அது சட்டசபையில, சட்டசபையில அவர் தான் இருக்காரு.
சார்? பொதுச் செயலாளர் யாரு? பொதுக்குழு கூடி தானே பொதுச் செயலாளர் பண்ணீங்க.
இருக்கட்டு, அந்த அந்த அதுவே பின்வாசல் வழியா வந்தது தானே. இவரே ஒரு 2400 பேரை வந்து நிர்வாகிகளா நியமனம் பண்ணிட்டு அவரே வந்து அவர் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக பயிலாபடி என்ன பண்ணணும்? பொதுக்குழு, அதாவது பொது உறுப்பினர்கள்லாம் சேர்ந்துதான் நீங்க தேர்வே பண்ணணும். எந்த உறுப்பினர் தேர்ந்தெடுத்தாங்க இவங்களை? அப்படித்தானே அவங்க வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அப்படித்தானே கட்டமைச்சு வச்சிருக்காரு.
ம்.
இவரே கொஞ்சம் நிர்வாகிகளை போட்டு அந்த நிர்வாகிகள் தேர்ந்து, அதுவே பிராடு தானே, அதுவே தப்பானே தானே. இப்ப அது கூட வேண்டாம், ரெட்டையில சின்னம் வந்து முடக்கப்படும் சார். ரெண்டு கேஸ்லயும் முடக்கப்படும். ஒண்ணு வந்து ஓபிஎஸ் போட்டிருக்க கேஸ்லயும் அதுலயும் ஒரு பக்கம் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி வந்தா கூட யாராவது ஒருத்தன் கிளைம் பண்ணாலே அதை காரணம் வச்சு தேர்தல் கமிஷன் வந்து அதை நிப்பாட்டிடும். அப்ப ரெட்டையில பறி போயிட்டுன்னா எடப்பாடி அதோட முடிஞ்சுது. அதை விட முக்கியம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி அவங்க கூட இப்ப 62 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, ரெட்டையில சின்னத்துல வெற்றி பெற்ற 62 எம்எல்ஏக்கள் இருக்காங்களா, இல்ல எத்தனை பேர் அவரு கூட பயணப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
ஏன்னா எதிர்காலம் இல்லைன்னா யார் சார் வருவா? இவர் நின்ன 11 தேர்தலையும் தோல்விதான்.
சரி.
இவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, இவரை மக்கள் ஏத்துக்கல, சூழ்நிலையில அப்படி வந்தாரு அவ்வளவுதான்.
ம்.
ஆனா ஏத்துக்கல. இனிமே இவரு கூட போனா நமக்கு வந்து ஒண்ணுமே ஆகாதுன்னு சொல்லும் போது செங்கோட்டையனா ஓபிஎஸ்ஓ இல்லைன்னா தினகரனோ அந்த பக்கத்துல நம்ம போனோம், இல்லைன்னா அவங்க அவ்வளவு பேரும் சேர்ந்து நம்ம ஒரு அணியா செயல்படலான்னு தானே யோசிப்பாங்க.
சரி சார், இதுக்கு காரணமே 27ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. ரெண்டாவது நாளே, அதுக்கு 2 நாள் கழிச்சு செங்கோட்டையனை கூப்பிடுறாங்க. செங்கோட்டையன் போய் பார்க்கறாரு. இதுக்கெல்லாம் காரணமே பிஜேபி தான். அதிமுகவை பிளவுபடுத்துறதே பிஜேபி தான் அதிமுக தரப்புல சொல்லப்படுது.
அண்ணாமலை தான் பிளவுபடுத்துறாரு.
ம்.
அண்ணாமலைன்னு சொல்ல முடியாது, பிளவுபடுத்துறதே எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்.
மறுபடியும் அதிமுக ரெண்டா பிளவுபட போகுது. செங்கோட்டையன் தலைமையில ஒரு அணி தனியா போக போகுது.
சரி.
அந்த அணி அப்படியே வந்து ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு நாங்க தான் உண்மையான அதிமுக அணி மக்கள்கிட்ட போய் நிக்க போறாங்க.
ம்.
ஓட்டுல போய் நிக்கிறது வேற கதை, மக்கள்கிட்ட போய் நிக்க போறாங்க. சின்ன முடக்க போடும். இவரை நம்பி போறது எத்தனை பேர்னு பாருங்க. 4 பேரு கூட இவருக்கு பின்னாடி போக மாட்டாங்க. மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார். 2% 1.5% ஓட்டை வாங்கி அசிங்கப்பட்டு அதுக்கு பிறகு இவரு அரசியலுக்கே என்ன வந்து லாய்க்கில்லாத ஆளுங்கிற மாதிரி வந்து நிற்பார்.
ம்.
இது என்னுடைய பார்வை.
ஏன் அப்படி சொல்றேன்னா, இவரை நம்பி போனவங்க யாராவது உருப்பட்டதா சரித்திரத்தை சொல்லுங்க, நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லுங்க. யாரா நான் பிரதமர் லெவலுக்கு நான் சொல்லிவிட்டேன். இப்ப அந்த கட்சி உடைய இப்ப பிரதமர் நரேந்திர மோடி முதல் இருந்தே சொல்றாரு, 2021 சட்டமன்ற தேர்தலே சொல்றாரு. அப்பவே கூட ஓபிஎஸ் கூட தான் இருந்தார், தினகரன் தான் வெளியே இருந்தார், சசிகலா அந்த அம்மா தான் வெளியே இருந்துச்சு. அவங்களையும் உள்ள சேருங்கன்னு தான் அவங்க கோரிக்கை வச்சாங்க. நீங்க யோகியனும் கிடையாது ஒண்ணும், அவங்க வந்து மோசமான ஆளுன்னு சொன்னா நீங்க மட்டும் எப்படிப்பட்ட ஆளு? அது ஒரு லாஜிக் இருக்குல்ல. நீங்க அவங்களையும் சேர்த்து நீங்க கொண்டு வாங்க. ஒருவேளை அவர் அன்னைக்கு செய்திருந்தாருன்னு அன்னைக்கு வந்து முதலமைச்சரா இருந்திருப்பாரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே.
ஓ,
ரொம்ப கம்மியான ஓட்டு வித்தியாசம் தானே. அப்ப இவரு டிடிவி தினகரன் தனியா வாங்கி பிரிச்சுட்டு போன ஓட்டு அவ்வளோத்தையும் சேர்த்தாலே அது வந்து பல தொகுதிகளில் வெற்றின்னு வந்துட்டு.
புரியுது புரியுது.
அப்ப சேர்த்து அன்னைக்கு நின்று இருந்தாங்கன்னா அவரும் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்களும் ஒரு பக்கம் இருக்கட்டும் அன்னைக்கு சொன்னாங்க. அமித்ஷா சொன்னாருங்க வந்து, அதை வந்து நிராகரிச்சுட்டாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, அவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்மானமா நின்றுட்டாரு. கூட்டணியிலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. கட்சிக்குள்ள இல்ல, கூட்டணி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே சசிகலா வரக்கூடாது, தினகரன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நின்னாரு.
ம். புரியுது.
இப்ப வந்து ஓ பன்னீர்செல்வமும் வந்து கட்சியில சேரக்கூடாதுன்னு இன்னைக்கு சொல்றாரு.
ம்.
அன்னைக்கு அமித்ஷா கொடுத்த அந்த இதை வந்து ஏத்துக்கல. அவங்களும் கூட்டணியில இருக்கட்டும், நீங்களே இருங்க அவங்களும் இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம்னு சொன்னதை ஏத்துக்கல. அதுலதான் வந்து நீங்க ஒரு பெரிய அந்த பாப்புலரான ஒரு டயலாக் ஒண்ணு ஓடிச்சது, குருமூர்த்தி சொன்ன டயலாக். அதாவது வீடு பத்தி எரியும் போது சாக்கடை தண்ணியா இருந்தா கோயில் ஊத்தி அணைக்க வேண்டியதுதானேன்னு சொன்னதுதான். அப்புறம் தினகரன் கோவப்பட்டாரு, அது பெரிய சர்ச்சையாச்சு. இவரு ஒத்துக்கல. அவர் கோவப்பட்டாருங்கிறத விட எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கல அந்த விஷயத்துக்கு.
ம். ம்.
அவரு வந்து இல்ல இல்ல கண்டிப்பா நாங்க அது இல்லாம வெற்றி பெறுவோம்னு சொல்லி ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல இருந்தாரு, தோத்து போயிட்டாரு.
சரி. ம்.
இப்போ என்னன்னா இப்போ அந்த டீலுக்கு வர்றாரு. கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில அவங்களும் இருக்கட்டும், நாங்களும் இங்க இருந்துக்கிடுவோம்.
கூட்டணிக்கு வராரு, கட்சிக்குள்ள வேணாம். ஓகே ஓகே.
ஆனா வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்ன நீங்க ஏத்துக்கணும். அண்ணாமலை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நான் ஏத்துக்க மாட்டேன். இதான் உண்மையான காரணம் சார், இதான் உண்மையான காரணம்.
சரி
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக நான் வரல. இன்னொட ஒரு நல்லவரா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் இல்ல. பெரிய கட்சிங்கிறதெல்லாம் ஒத்துக்கலாம், ஆனா அவர் இல்ல. அதனால அவரை முதலமைச்சர் ஆக்கணும்னா நமக்கு மொத்தமா கெட்ட பேர் தான் வரும். முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிச்சா முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இருக்காங்கிறது ரெண்டாவது, கெட்ட பேர் தான் வரும். அதுக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து தற்கொலை பண்றதுக்கு சமமானது.
சரி.
அதை நாம் அந்த மாதிரி ஒரு முடிவை மேலிடம் எடுத்தா நான் வந்து தலைவர் பதவியில இருக்க மாட்டேங்கிறத அவர் சொன்னதுக்கு உள்ள அர்த்தம்.
ஓகே.
மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க அந்த பிளான் பிக்கு போயிட்டாங்க.
ம்.
அமித்ஷா லெவல்ல வந்து அதுக்கு தான் வந்து நீங்க கேட்டீங்களா அந்த பதில். இங்க இருந்து உடனே செங்கோட்டையனை வர வச்சு செங்கோட்டையனை உடனே பார்த்து பேசி அவர் நேற்றுக்கு ரொம்ப ஜாலியா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு.
ஓ,
எடப்பாடி பழனிசாமியோ அவரை சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களோ யாருமே வாய் திறக்கல, எல்லாம் வந்து அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க, சைலண்ட் மோட்ல இருக்காங்க.
ஓகே.
ஆனா செங்கோட்டையன் மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலும் அமைதி நல்லதுக்கு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு, சிரிச்சுக்கிட்டே போறாரு.
சரி. இல்லை, ஏன் அந்த சிரிப்புக்கு பின்னாடி என்ன இருக்கு?
அதான் அவருக்கு தலைமையில வந்து பாஜக அந்த அதிமுகனுடைய மிச்சம் மீதி எல்லாரும் ஒண்ணு சேர போறாங்க.
ம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுது.
சார், அது அதிமுக சார், அமித்ஷா முன்னேற்ற கழகம் இல்லை. அமித்ஷாவால் எதுவும் பண்ண முடியாது. அதிமுக என்பது ஒரு கட்சி, ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சி.
சரி, யாரு சொன்னாங்க நடக்கும் சொல்லுங்க?
ம்.
எடப்பாடி சொன்னா நடக்கல, அமித்ஷா சொல்றா நடக்குதுன்னா அப்போ வந்து எடப்பாடி சரியில்லைன்னு தானே அர்த்தம். நீங்க உங்க கட்சிக்கு உள்ளால உள்ளவங்க, நீங்க சொல்லியே அவங்க அதுக்குள்ள வரலன்னா உங்க மேல நம்பிக்கை இல்லை.
ம்.
இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உள்ள செங்கோட்டையன் எதுக்கு சார் கொடி பிடிக்கிறாரு சொல்லுங்க? உண்மையான காரணம் என்ன? அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, அதனால நான் பயன்படுத்த போறேன்னா அவர் எப்பவும் அதை பயன்படுத்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்.
புரியுது.
ஏன்னா கொங்கு மண்டலத்துல வந்து அதிமுகங்கிற கட்சியை வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வளர்த்தது அவர் தான் வளர்த்திருக்காரு.
ம்.
எம்ஜிஆர் தான் அடையாளப்படுத்தி விட்ட ஆளு தான் சொன்னா கூட அவரெல்லாம் பேட்டிலேயே பல இடங்கள்ல அவர் அதை அந்த கோடிட்டே காட்டிட்டு வர்றாரு.
புரியுது.
நான் யாருன்னே தெரியாது, என்ன கொண்டு போய் எம்ஜிஆருக்காக எனக்கு ஓட்டு போட்டாங்க அன்னைக்கு 77 நிலவரத்தை சொல்றாரு.
ம். புரியுது.
அதுல இருந்து தொடர்ந்து அவரு எம்எல்ஏ இருக்காரு.
புரியுது. புரியுது.
எப்பெல்லாம் அதிமுக ஆட்சியில இருக்கோ அப்பெல்லாம் அவர் அமைச்சர்.
ஓகே.
அவருக்கு மேல எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ம்.
ஒரு அதாவது மற்ற எல்லா அமைச்சர்களுக்கு மேலேயும் கெட்ட பேர், முன்னாள் அமைச்சர் அதிமுக உள்ள எல்லா தலைவர்களுக்கு மேல, KP முனுசாமில இருந்து எல்லாத்துக்கும் மேல இருக்கும் சார்.
ம்.
ஆனா வந்து செங்கோட்டையன் மேல மட்டும் எந்த புகாரும் இருக்காது அவரு.
இருக்காரு.
ஆனா அந்த தொகுதி மக்கள் மத்தியிலும் பெரிய செல்வாக்குள்ள ஒரு தலைவராக தான் இருக்காரு. அவர் தானே அப்போ ஒரிஜினலாவே அவர் ஒரு நல்ல தலைவர் தானே.
கிட்டத்தட்ட 10 முறை வென்றிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவர் என்ன கோரிக்கை வச்சார்? நம்ம கட்சியினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவோம். ஓ பன்னீர்செல்வம், தினகரன் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்தா கட்சி பலப்படும்.
ம்.
பலப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு நம்ம ஏதோ கூட்டணி பேசினாலும் நமக்கு அதுக்கு ஒரு நல்லா இருக்கும். கட்சியினுடைய எதிர்காலத்தை தண்ணி உள்ள இருக்கட்டும், நீங்களே பொதுச் செயலாளராகவே இருங்க, அதை நம்ம பேசிக்குவோம்.
ம்.
ஆனா நீங்க அதை ஒத்துக்கிடுங்கன்னு சொல்லும் போது இல்ல வரவே கூடாது.
ம்.
அதை தான் இவரு சொல்றாரு.
ஓகே.
இப்பவும் அப்படிதான் சொல்றாரு. அது ஓ பன்னீர்செல்வமா அது வரவே கூடாது, அவங்கள துரோகின்னு இவரு சொல்றாரு.
ம்.
அவங்களெல்லாம் பார்த்து துரோகின்னாரு. அவங்க என்ன துரோகம் பண்ணாங்க உங்களுக்கு முதலமைச்சர்?
இல்ல, கட்சி அலுவலகம் வந்து ஒரு கோயில் போல, அந்த கோயிலை தாக்கியவர்களை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொன்னார்ல.
அப்படி ஒரு காரணத்தை சொல்றாரு, அவ்வளவுதான். அப்படி ஒரு காரணம் அதுக்கு வந்து நாங்க எப்படின்னு சொல்றாரு.
ம்.
நீங்க வந்து அவங்கள உள்ள கொண்டு வரணுங்கிற மனசுக்கு உங்களுக்கு வந்து நீங்க ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கிட்டீங்க அப்படின்னா அப்ப நீங்க வந்து அந்த காரணத்தெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
சரி.
அதுதான் உண்மையான காரணம். அந்த மாதிரி தீவிரமான ஒரு கொள்கை பித்தரா அவரு, அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஸ்டெப் இவரு கீழே இறங்கினா இல்ல சமாதானம் ஆயிரும். அதுல இவரு கொஞ்சம் கூட இறங்கி வர்றதுக்கு தயாரா இல்லை.
புரியுது.
நான் இறங்கி வருவார்னு நானே பல தடவை சொல்லிட்டே இருந்தேன்.
ம். புரியுது.
வர்றது வந்தா நல்லா இருக்கும், அந்த கட்சிக்கு நல்லா இருக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன்.
ம்.
இப்ப வரல. அப்ப வரலங்கும் போது செங்கோட்டையன் தனியா நிக்கிறாரு.
ஓகே.
செங்கோட்டையனை நம்பி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் அவருக்கு பின்னாடி இருக்காங்க.
ம். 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 ம்.
அது எப்பங்கிறத பாருங்க. வெளியே வெடிக்கும் போது கண்டிப்பா அவர் தனியா தான் போக போறாரு.
ஓகே.
அப்ப தனியா ஒரு அணி அமைஞ்சா அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அணி நேரே ஓபிஎஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்துரும்.
ஓகே.
தினகரன், ஓபிஎஸ், சசிகலா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்து அவங்க வந்து நீங்க அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பினுடைய தலைவராக, அதிமுக தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் ரெட்டையில இருக்காது.
ரெட்டையிலேயே இருந்தாலும். ம்.
அவங்க பிரிஞ்சுட்டாங்களே இருக்காது.
ஓகே.
ஏன்னா கிளைம் பண்ணிடுவாங்க.
ம்.
ரெட்டையிலே அவங்களும் கிளைம் பண்ணுவாங்க, சின்னம் வந்து போயிடும். அடுத்த எலெக்ஷன்ல நடைமுறையில இருக்காது. அதுக்கு பிறகு உள்ள நிலவரம் தான்.
ம். ம்.
ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலில் ரெட்டையிலே முடக்கப்பட்டுரும்.
ம்.
அப்போ இவங்க எல்லாரும் தனியா போய் ஒரு அவங்க நாங்க தான் உண்மையான அதிமுக மக்கள்கிட்ட போய் நிப்பாங்க.
ம்.
மக்கள் அதிமுக தொண்டர்கள் யாரை ஏத்துக்குவாங்க?
புரியுது.
அப்ப அது ஒரு இதாகல. அதனால இதுதான் நிலவரம்.
இவ்வளோ குளறுபடிக்கு மத்தியில இந்த கூட்டணி சேர்ந்தா மக்களிடத்துல அந்த கிரெடிபிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? வென்றுட முடியும்னு நினைக்கிறீங்களா திமுக எதிர்த்து?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா திமுக திமுகவுக்கு மேல என்ன நல்ல நல்ல எண்ண அபிப்பிராயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அவங்க செய்ததுல இந்தந்த திட்டங்கள் வந்து மக்களுக்கு பெரிய பலன் கிடைச்சிருக்கு.
சார் மாற்று கருத்து இல்லை சார். வலுவான எதிர்கட்சி இருக்குங்களா? வலுவான கூட்டணி இருக்குங்களா? அங்க வலுவான கூட்டணி இருக்கு.
கூட்டணி நீங்க இந்த அதிமுக உள்ள இந்த இப்ப சொல்றோம்ல, எடப்பாடி பழனிசாமி நீங்க மற்றவெல்லாம் வந்து அவங்க எல்லாம் பாஜக அணியில வந்து சேரும்போது தேமுதிகவும் அதுக்கு உள்ளால வரும்போது அது பலமாயிரும். பாமக உள்ளதான் இருக்கு, அவங்க இது வைக்கிறீங்க அது உள்ளதான் டிராவல் பண்ணாங்க.
சரி. ம்.
மற்றபடி ஏசிஎஸ் மற்றவங்க எல்லாம் இருக்காங்க, தமாக இருக்கு, எல்லாமே இருக்கு. அவங்க சின்ன சின்ன கட்சினாலும் அவங்க எல்லாருமே சேர்ந்தா இருக்காங்க. இந்த கூட்டணி இந்த இதுல உள்ள விஷயத்துல இந்த GK Vasan அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு. அது ஒரு பக்கம் இருக்கு. இது அதனால இது பலமான ஒரு கூட்டணியா தான் மக்கள்கிட்ட போய் சேரப்போகுது. என்னுடைய கணிப்புப்படி மறுபடியும் நான் இதே சீட்ல உட்கார்ந்து சொல்றேன், கடைசி நேரத்துல பாருங்க நாம் தமிழர் கூட வந்து அந்த கூட்டணியில இடம் பெறும்.
சார் போன முறையே நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் நான் அதை உறுதிப்படுத்துறேன். அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. கண்டிப்பா 100% கூட்டணியில அவரு சேருவாரு, சேரணும், சேருவாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய அழுத்தம் திருத்தமான நம்பிக்கை. கண்டிப்பா அவர் சேரணுங்கிற இதெல்லாம் கிடையாது. ஆனா சூழ்நிலை அப்படி இருக்குங்கிறது என்னுடைய. ஏன்னா 13 வருஷத்தை தாண்டிட்டார், இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ உருவாக்கல. தேர்தல் களத்துல அதாவது அரசியலுக்கு வந்து எம்எல்ஏ அவசியம் தேவை, எம்பி தேவை. அப்ப எனக்கு ஒரு 4-5 எம்எல்ஏவாவது உருவாக்குனாதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அவருக்கு தெரியும், நம்மளோட ரொம்ப அனுபவம் உள்ளவங்க தெரியும் அவருக்கு. அதனால அது ஒரு காரணம். அதனால அவர் ஏதாவது ஒரு கூட்டணி போகணும், திமுக கூட்டணி போக முடியாது, போனாலும் வேஸ்ட். அதுக்கு போகாம தனியாவே நின்று இன்னும் கூட கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு நிக்கலாம்.
சரி.
அப்ப அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான்.
ம்.
ஒண்ணு வந்து ஜோசப் விஜய் பக்கம் போகணும், இல்லைன்னா அந்த பாஜக பக்கம் அண்ணாமலை பக்கம் போகணும், தம்பி பக்கம் நிக்கணும்.
ஓகே.
இந்த ரெண்டு ஆப்ஷன், ஒண்ணு அந்த தம்பி இல்லைன்னா இந்த தம்பி. இதுதான் வந்து seeman அவர்களுக்கு முன்னாடி
அவர் தான் தனி தம்பிகளை வச்சு தனியா நிக்கிறாரே சார்.
இவ்வளவு நேரம் நின்னாரு, நான் இல்லைன்னு சொல்லலையே, அப்படிதான் சொல்லுவாரு.
இப்பவும் நான் நிப்பேன்னு சொல்லிட்டாரு. ம்.
ஆனா தேர்தல் நெருங்கி டைம் இருக்கு, தேர்தல் கூட்டணி தானே.
ம். ஓகே.
இல்ல அவர் வந்து பெரிய அளவுல பேச வேண்டியது இருக்காது. ஓகேன்னா ஒரு கூட்டணியில ஒரு போறாரு, அதுக்கு குறிப்பிட்ட என்ன என்ன பேசணுமோ கண்டிஷன்ஸ் அதை பேச போறாங்க, அவ்வளவுதான். நோக்கம் என்னது, திமுகவை காலி பண்ணணும், ஆட்சியை விட்டு இறக்கணும், இதுதான் மெயின் அல்டிமேட். மற்றபடி கொள்கையெல்லாம் எல்லா கட்சி எந்த கட்சியுமே அவங்க அவங்க கொள்கைன்னு பாத்தீங்கன்னா எந்த கூட்டணியிலுமே யாருமே இருக்க முடியாது.
ம்.
பாஜக கூட்டணியில அதிமுக மட்டும் எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. கம்யூனிஸ்ட் எப்படி இருக்க முடியும்? அப்படி கொள்கையெல்லாம் எல்லாருக்கும் தனித்தனியா இருக்கும். ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோட ஒருங்கிணைந்து போறது தானே. இப்போ குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னவா இருக்கும்? திமுக வந்து ஆட்சியை விட்டு இந்த மாதிரி மோசமான நாசக்கார ஆட்சியை வந்து கண்டிப்பா நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது தான் ஒரே ஒற்றை கொள்கையா இருக்கும்.
ம்.
அந்த அடிப்படையில ஒருங்கிணைறதுக்கு தனியா நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய இது. இதுல வந்தா இன்னும் ரெண்டு இதுல என்ன சொன்ன பாத்தீங்களா, விஜய் பக்கம் போனா அங்க வெற்றி வாய்ப்பு எப்படிங்கிறது இவர் பாப்பாரு.
ம்.
அவரே கூட்டணியை வைக்காத ஒருத்தர் என்ன கூட்டணிங்கிற லெவலுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி வரும்போது பட்சத்துல அங்க எங்க போனா நல்லா இருக்குங்கிறது எதிர்காலத்தை பார்த்து தானே இறங்க போறாரு. இதுவே எதிர்காலத்தை நோக்கி தான் பண்ணுவாருன்னு நான் சொல்றேன்.
சரி. ஓகே.
கட்சியினுடைய எதிர்காலத்தை நோக்கி அவர் பயணப்படும் போது இப்படி வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அப்போ அப்படி வரும்போது விஜய் கூட போனா அங்க வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதையும் யோசிப்பார்ல.
இல்லை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? 18% இந்தியா டுடே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
இந்தியா டுடே தான் சரி, நான் இல்லை கேட்கிறேன், இந்தியா டுடே கொடுத்ததுல மொத்தம் எவ்வளவு சார் வந்திருக்கு?
ம்
27 மு க ஸ்டாலின் அவருக்கு 27% தான் ஓட்டு இருக்குதா?
ம் இல்லை, இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அதனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணிப்பில் கொடுத்துருக்காங்க.
நீங்க உங்க கணக்குப்படியே வரேன், 27 27ன்னு விஜய்க்கு மூணாவது இடம் இருக்கு.
விஜய்,
எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு 10% அதுக்கு ஓட்டு இருக்குதா?
எடப்பாடி பழனிசாமி.
அவருக்கு 10% அவருக்கு தனியா அவருக்கு வந்து 10% அவருக்கு வந்து முதலமைச்சராகக்கூடிய அளவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அடுத்து அண்ணாமலை, seeman எங்க போனாரு? அவருக்கு அப்ப அந்த இதுல இல்லையா அவரு?
ம் புரியுது.
என்னுடைய கேள்வி இது. அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்கிறேன். 28% ஸ்டாலினுக்கு இருக்கு. அந்த ஓட்டு யாரெல்லாம் போட்டுப்பாங்க? 28% அவருக்கு இருக்குன்னா நீங்க அவ்வளோத்தையும் கூட்டினா 63 64% வருது.
ம்
மிச்சம் இருக்கக்கூடிய இன்னொரு 35 36% ஓட்டு. அப்ப அந்த ஓட்டு யாருக்கு போட போறாங்க? அந்த ஓட்டு ஏன் இந்தியா டுடேக்காரங்க என்னத்தை கருத்து?
இல்லை, அதர்ஸில் வைப்பாங்க.
அதர்ஸ்ல 34% வந்துன்னா அதெல்லாம் நீங்க மையப்படுத்தணும், அதுதானே அதிகம்.
ம்
ஒரு விவாதத்துக்கு சொல்றேன், அதர்ஸ்ல இருக்கக்கூடியதுல seeman இருக்காரு அப்படின்னா 34% போட்டுன்னு seeman எல்லாம் நீங்க முதலிடம் கொடுத்துருக்கணும், அவருக்குள்ள முதலிடம் கொடுத்து அதானே லாஜிக்.
புரியுது.
நீங்க கருத்து கணிப்பா நடத்துனீங்கன்னா அப்படித்தானே வரணும். இல்ல கருத்து திணிப்புன்னு ஒத்துடுங்க.
ம் ம்
நீங்க சீமா இவரை முதலமைச்சரை கொண்டு போய் முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்க பின்பக்கமா ஒரு வேண்டாத வேலை பாக்குறீங்க. உங்க கணக்குப்படியே கேட்கறேன், 28% தானே இவருக்கு ஆதரவு இருக்கு.
ம்
28% இவருடைய மொத்த கூட்டணியில உள்ள எல்லாரும் தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. அவருக்கு மொத்த ஆதரவே அவ்வளவு தானே. எப்படி அவர் ஆட்சி அமைக்க முடியும்? திமுக அணிக்கு மொத்தமே 28% நீங்க எடுத்துடுங்க. அந்த லாஜிக் படி பேசுறேன்.
புரியுது புரியுது
28% தான் மொத்தமே இருக்குன்னா அவங்க எப்படி சார் ஆட்சி பிடிப்பாங்க மறுபடியும்?
புரியுது புரியுது.
அதை விட 30% எடுத்தவங்க பாஸ் மார்க் வாங்கி வெட்டி ஆட்சியை பிடிச்சு விடுவாங்க. அப்ப இவங்களை வந்து ரொம்ப கீழ்மட்ட கீழே இறங்கிருக்குன்னு தானே நம்ம பார்க்கணும்.
ம்
இதை எப்படி கொண்டாடுறதுக்கு இல்லை என்னது இருக்கு?
ஓகே.
அதனால அது ஒரு இன்னும் சாம்பிள் ரொம்ப கம்மி. அதனால இதுல வந்து நம்பகத்தன்மை எல்லாம் இல்லை. சரி, அதனால பின்னாடி போகும்போது பார்க்கலாம். நான் சொல்றது என்னன்னா, அது இவருக்கு வந்து 18 இருக்குங்கிறதே கிடையாது. அதிகபட்சம் போனா ஒரு 8% தேருங்கிறது என்னுடைய இது.
ம்
யாரு? விஜய் அவர்களுக்கு மொத்தத்துல ஒரு 8% தேரலாம். ஒருவேளை ரொம்ப போச்சுன்னா 10% வரலாம்னு வேணா வச்சுக்கலாம். அந்த 8% வந்தாலும் சரி, 10% வந்தாலும் சரி, அதுல ஒரு 75% மேல உள்ள ஓட்டு எல்லாமே திமுக கூட்டணியில இருந்து அவர் கொடுக்க போறாரு.
ஓ.
கண்டிப்பா அண்ணாமலைக்கு பின்னாடி இருந்து ஒரு ஓட்டு வர போறது இல்லை.
ம்
அதிமுகல இருந்து பெரிய அளவுக்கு அங்க ஒண்ணும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்க இருந்தா தானே வரும். அவங்க இருந்து வர்றதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் முன்னாடி இருந்தே, அவங்க எதிரான ஒரு இதை தொண்டர்களை உருவாக்கி விட்டார், ரசிகர்களை. அதனால வந்து அதுலயும் ஒன்று தலைவா படத்துல இருந்து கரெக்டா சொல்றது அந்த அங்கேயும் வாய்ப்பு இல்லை. அப்ப எங்க இருந்து போனோம்? எல்லாம் திமுக கூட்டணியில இருந்து போகணும். கொஞ்சம் நாம் தமிழர்ல இருந்து போகலாம், வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சமா.
ஆமா, கொஞ்சமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அதுல ஏன்னா அந்த போன எலெக்ஷன்ல ஒரு குறியீடெல்லாம் வச்சு கொஞ்சம் அவர் பிரச்சாரம் பண்ணார்ல, அது அதை நம்பி ஓட்டு போட்டவங்க அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம் புரியுது புரியுது.
இவ்வளவுதான் சார்.
ம்
அதை வச்சு அப்ப வந்து இவர் எடுக்கிற ஓட்டெல்லாம் திமுக இருந்து பிரிக்கிற ஓட்டா தான் இருக்க போகுது.
ம்
திமுகவுக்கு அது எப்படி வெற்றியை ஈட்டி கொடுக்கும்?
ஓகே.
அதனால கண்டிப்பா இது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு விஜய், ஜோசப் விஜய், இல்லைன்னா அண்ணாமலை. இந்த ரெண்டு தம்பிகளை எந்த தம்பிங்கிறத ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணுவாரு நான் நம்புறேன். இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு பார்வை தான்.
ம்
கண்டிப்பா அவர் செய்வாருன்னு என்ன நம்புறேன்.
ஓகே. நடப்புக்கால அரசியல் குறித்து விவாதித்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.